அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருந்தபடி சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சிம்பிளான ஐடியா பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வேஃபில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முதலாவது ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு க்ளீனான பவுலில் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து சீனி சேர்க்க போகிறோம். நான் வந்து கால் கப் அளவுக்கு தான் சீனி சேர்த்துருக்கிறேன். வேஃபிலை வந்து நம்ம மேப்பிள் சிரப், அது மாதிரி சாக்லேட் சிரப், ஐஸ்கிரீம் இதோட தான் சர்வ் பண்ணுவோம். அதனால் அதை ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக தான் சீனி சேர்ப்பாங்க. இப்போ கால் கப் அளவு சீனி வந்து இதுக்கு போதுமான அளவில் இருக்கும். இப்போ சீனி நல்லா கரையும் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இனி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரசாக்கோல இருந்து தான் இந்த வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதோட நம்ம வந்து முக்கால் கப் அளவுக்கு மில்க் சேர்க்க போகிறோம். பால் வந்து நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்க்கலாம், மில்க் பவுடரில் கரைச்சி எடுத்த பாலும் சேர்க்கலாம், ஃப்ரெஷ் மில்க்கும் சேர்க்கலாம். எதுனாலும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாலையும் சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதில் நான் வந்து மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்ட் பண்ண பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து மாகரினை மெல்ட் பண்ணியிருக்கிறேன். மெல்ட் பண்ணால் மாகரின் இந்த மாதிரி லேசான ஒரு திக்கான பதத்தில் தான் இருக்கும். நீங்கள் பட்டர், மாகரின் அப்படி இல்லைண்டா ஆயில் கூட சேர்க்கலாம். மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா, வீட்டில் நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாவு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளா சேர்த்துக்கொள்கிறேன். சோள மாவு. சோளமாக சேர்க்கும்போது இது வந்து லேசான கிறிஸ்பியோட வரும், அதுதான் நல்லா இருக்கும். சோள மாவு வந்து முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பிஸ்னஸுக்காக ரெடி பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வரணும். அதுக்காக நம்ம வந்து சோள மாவு சேர்க்கலாம். வீட்டுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக ரெடி பண்ண போகிறீங்க, சோள மாவு இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசிமா சேர்த்துட்டும் நீங்கள் இந்த ரெசிபியை பண்ணி எடுக்கலாம். இப்போ ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளலாம். பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நம்ம வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த பட்டரில் பேக்கிங் பவுடர் ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த பேட்டரை நம்ம வந்து மூடி வச்சு முப்பது நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டோஸ்டரில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நான் இதை ரெடி பண்ணுறதுக்கான டோஸ்டர் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணப்போ அநேகமானவங்க என்னோட இந்த டோஸ்டர் பற்றி தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் வந்துட்டு நான் பேக் டோனட், அதாவது இந்த டோஸ்டரில் போட்டு எடுக்கிற அந்த டோனட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது அதே டோஸ்டரில் தான் நான் வந்து வேஃபில் ரெடி பண்ண போகிறேன். இதில் வந்து நமக்கு பிளேட் மாற்றி எடுக்கணும், அவ்வளவுதான். என்னோட மாடல் வந்து அந்த மாதிரி தான். இதுக்கு வந்து மொத்தமாக ஏழு பிளேட்ஸ் என்கிட்ட இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்டான பிளேட்ஸ் தான். லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தது இந்த டோனட் பிளேட். இது வந்து போட்டு தான் நான் அதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்திருந்தேன்.
இப்போ இதில் வந்திருக்க அடுத்த பிளேட் பார்த்தீங்கன்னா கிரில் பிளேட். இதில் நம்ம பன்னீர் டிக்கா ரெடி பண்ணலாம். அதை மாதிரி நம்ம வந்து ஷவர்மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி நம்ம வந்து ஆம்லெட்டும் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி இது யூஸ் பண்ணலாம். அடுத்தது இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நட் பிளேட். இதில் வந்து நம்ம நட்ஸ் வச்சுட்டு சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணி பார்க்கல. யூஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற இன்னொரு முக்கியமான நல்ல யூஸ்ஃபுல்லான பிளேட் அப்படின்னு சொன்னால் இந்த பிளேட்டை தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு மல்டி யூஸ். இதில் நம்ம ஆம்லேட் போட்டு எடுத்துக்கொள்ளலாம், பேன் கேக் ரெடி பண்ணலாம், அதை மாதிரி கபாப் ரெடி பண்ணலாம், அடை அதெல்லாம் செஞ்செடுக்கலாம். ஸோ இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் அதை மாதிரி தான் கொஞ்சம் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இதை கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பிளேட்டில் ரெடி பண்ணுற எல்லாமே இதிலே ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக இதில் இருக்கிறது வந்து நம்ம எப்போயுமே ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கான சேம் அதே மாதிரி அச்சு தான். நான் டோஸ்டர்லேயே போட்டிருக்கிற இந்த வேஃபலோடு சேர்த்து மொத்தமாக ஏழு டிசைன்ஸில் இந்த அச்சு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உண்மையிலேயே இந்த டோஸ்டர் வந்து ஒரு மல்டி பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டோஸ்டர் தான். இந்த டோஸ்டரில் நம்ம வந்து இந்த பிளேட் எப்படி மாற்றலாம் அப்படின்றத காட்டுறேன். மேலே வந்துட்டு ரெண்டு சைட்லையும் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல போட்டிருக்க பிளேட்டை ரிமூவ் பண்ணிடணும். அண்ட் அதை மாதிரி நம்ம அகெயின் ப்ரெஸ் பண்ணி இதை மாதிரி இந்த அச்சை வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதில் ஃபிக்ஸ் ஆகிரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பிளேட்டை மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நம்ம ரிமூவ் பண்ணும்போது மேலே இருக்கிற அந்த பட்டன்ஸை நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக அது வந்து கலண்டு வரும். நமக்கு விரும்பின மாதிரி பிளேட்டை வந்து இதில் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டியதான். அவ்வளவுதான். இந்த டோஸ்டர் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் இதில் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்கேன். அநேகமானவங்க இந்த டோஸ்டரை எனக்கு எடுத்து தர முடியுமா அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. இது பற்றின மேலதிக டீட்டெயில்ஸுக்கு உங்களுக்கு கண்டெக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இதில் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதை வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கொள்ளலாம். இது வந்து எந்த ப்ரொமோஷனுக்காகவும் நான் ஷேர் பண்ணலை. அநேகமானவங்க இது வந்து பிஸ்னஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த நம்பர் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம மாவு சரியாக ரெடி ஆகிறதுக்கிட்டவா டோஸ்டரை நம்ம வந்து சூடு பண்ணி எடுக்கணும். லேசான சூடில் இருந்தால் தான் நமக்கு வந்து குயிக்காக அந்த வேஃபில் ரெடியாகி வரும். டோஸ்டரை சூடு பண்ணுறதுக்காக வச்சுட்டு இப்போ மாவை எடுத்து பார்க்குறேன். சரியாக முப்பது நிமிஷத்துக்கு பிறகு மாவும் பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் கரைச்சி வச்சதை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் இதுக்கான சரியான பதம். இந்த மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த வேஃபிலில் போட்டு எடுக்க வேண்டியது, அவ்வளவுதான். இந்த டோஸ்டரை நான் வந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சூடு பண்ண வச்சுருந்தேன். இந்த மாதிரி மேலே நம்ம கையை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சூடு வந்து நமக்கு ஃபீல் ஆகும். இப்போ இதில் லேசாக பட்டர் அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். பட்டர் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும் அப்படின்றது இல்லை, அப்ளை பண்ணால் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும், அவ்வளவுதான்.
நம்ம ஒரு தடவை இதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது எப்பவும் போல் ரெண்டு பீசஸ் கிடைக்கும். இதுக்கு ஒரு சைடில் மட்டும் நான் வந்து ரெண்டு ஸ்கூப் வரைக்கும் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு சைடுக்கும் மொத்தமாக நாலு ஸ்கூப் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக பொங்கி வரும். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் நம்ம வந்து இதை மூடி வைக்கணும். அப்படி இல்லைன்னா டோஸ்டர்லேருந்து கீழே வந்து வழிஞ்சிடும். ஸோ அதனால் ரெண்டு ஸ்கூப் போதுமானதாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தோம்னா க்ரீன் கலர் லைட் பற்றும். அதுக்கு பிறகு நம்ம அகெயின் அதை அப்படியே நம்ம ரெஸ்ட் பண்ண விட்டுறணும். இன்னொரு தடவை இந்த க்ரீன் லைட் வந்து பற்றும். இந்த மாதிரி ரெண்டு தடவை அந்த க்ரீன் லைட் ஆன் ஆனதும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். வழமையாக நம்ம வந்து ப்ரெட்டெல்லாம் ரெடி பண்ணும்போது ஒரு தடவை அந்த க்ரீன் லைட் வந்து ஆன் ஆகும்போதே நம்ம எடுத்துருவோம் இல்லையா, அது ஆல்ரெடி குக் ஆனது. இது வந்து நம்ம இப்போ தான் குக் பண்ணுறோம். அதுக்காக ரெண்டு தடவை ஆன் பண்ண மட்டும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஒரு கோல்டன் கலரில் இந்த வேஃபில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு இது வந்து லேசான கிறிஸ்பினஸோட சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே கிறிஸ்பினஸோட இருந்துச்சு அப்படின்னா ஐஸ்கிரீமோட சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து இது சாக்லேட் சிரப்போட தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால தான் கொஞ்சம் லேசாக கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இந்த அளவு பேட்டரில் நம்ம மொத்தமாக இந்த அச்சில் ஆறு வரைக்கும் ரெடி பண்ணக்கூடியதாக இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஓரளவு பெருசாக இருக்கிற சைஸ் தான், அதிகம் சின்னதாக இல்லை. இப்போ அடுத்த பேட்சும் நான் இதை மாதிரி போட்டு எடுத்திருக்கிறேன். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு. ஒரு பேட்ச் நமக்கு ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு மொத்தமாக நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். இந்த வேஃபில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சாக்லேட் சிரப், மேப்பிள் சிரப் அது மாதிரி நம்ம வந்து ஐஸ்கிரீமோடையும் சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி இதை வந்து ஒரு பேக்கேஜிங் பண்ண போகிறேன் பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்றைக்கி இதை சேல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்பரண்டான ஒரு பாக்ஸில் தான் இதை வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். நீங்கள் நீங்கள் வச்சுருக்க அச்சுக்கு ஏற்ற மாதிரி எந்த பாக்ஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக அந்த ஒவ்வொரு பீஸும் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு பீஸ் வச்சுட்டு மேலால் நான் வந்து சாக்லேட் சிரப் வச்சுட்டு கார்னிஷ் பண்ணி எடுக்கிறேன். நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் வந்து சிரப்பெல்லாம் தனித்தனியாக ஒரு பாக்ஸில் போட்டும் கொடுக்கலாம். வெளிநாடுகளில் வந்து அந்த மாதிரி தான் அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது பெரிய அளவில் இல்லைன்றாலும் சின்னதாக சிம்பிளாக பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம வந்து சேல் பண்ணிக்கொள்ளலாம். வேஃபில் பிளேட்டிங் பண்ணுறதுக்கு அதிகமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கொள்வாங்க. பிளேட்டிங் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நான் இதில் சாக்லேட் சிரப் சேர்த்துட்டு மேலால் ரெண்டுலேருந்து மூணு பீஸ் வரைக்கும் வாழைப்பழம் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். ஸோ இது சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலாலையும் கொஞ்சமாக சாக்லேட் சிரப் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து சாதாரணமாக குக்கிங் சாக்லேட்டை நான் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன், அவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சிம்பிளான பிஸ்னஸ் ஐடியாஸ் வேணும் அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது மாதிரி யூனிக்கான இன்னொரு பர்ஃபெக்டான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.